உலகெங்கும் வாழும் ட்ரெண்ட் டாக்ஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு கிழமையிலையும் பிறந்தவர்களுக்கான பலன்கள் என்ன, அவங்களுடைய குணநலன்கள் என்ன, எந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் வாழ்க்கையில், எது நல்லது எது கெட்டது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த புதன்கிழமையில் பிறந்த ஆண்களுக்கான குணாதிசயம், பெண்களுக்கான குணாதிசயம், என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புதன் அப்படின்னு சொன்னாவே ஒரு விசேஷமான ஒரு கிழமை. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. காரணம் என்ன, அந்த புதன்கிழமை அந்த ஒரு சிறப்பு பெற்ற ஒரு நாள். அந்த சிறப்பு பெற்ற ஒரு நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மிக சிறந்த அறிவாளிகளாக மெச்சப்படுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய அறிவாளி, புத்திசாலி, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு தான் இருக்குது. இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் எப்போவுமே ஜாலியாக இருப்பாங்க. கஷ்டம் வந்தாலும் ஜாலியாக இருப்பாங்க, சண்டை வந்தாலும் ஜாலியாக இருப்பாங்க, கோபமாக இருந்தால் கூட ஜாலியாக இருப்பாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, கோபமாக இருந்தால் எப்படி சார் ஜாலியாக இருப்பாங்க? அந்த கோபத்தை அடுத்த நிமிஷமே மறந்துடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், மற்றவங்க மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வஞ்சகம் அது மாதிரிலாம் இருக்காது. அவங்க என்ன நினைப்பாங்க, லைஃப்பில் அப்படியே போயிட்டே இருக்கணும், என்ன இருக்குது ஒன்றுமே கிடையாது, எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசுவோம், எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்த ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிடிக்கும், பிடிக்காது எதுவுமே கிடையாது. நல்லது கெட்டது எல்லாமே பிடிக்கும். அதான் ஒரு பெரிய விசேஷம். இப்போ பார்த்தீங்கன்னா திருடுறது நல்லதா அப்படின்னு கேட்டால் அது கெட்டது தான் சொல்லுவோம். ஆனால் இவங்க அதையும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. களவும் கற்று மற அப்படின்ற மொழிக்கேற்ப வாழ்க்கையில் எல்லா விதமான கலைகளையும் கற்று அறிந்தவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க. அதான் ஒரு பெரிய விசேஷம். இவங்ககிட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நுணுக்கமான வேலையும் செய்து முடிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். டென்ஷனே ஆக மாட்டாங்க. ஒர்க்கே முடியல, நாளை காலைல டெலிவரி பண்ணணும், ஒரு ஒர்க்கு கொடுக்குறீங்க, நாளை காலைல டெலிவரி பண்ணணும், கூலாக செய்வாங்க. நாளை காலைல தானே முடிச்சிடலாம், பார்த்துக்கலாம். அப்படி முடிக்க முடியலைன்னா கூட அந்த நேரம் அவங்களுக்கு அந்த சமயோஜித புத்தி எப்படி வேலை செய்யும்னா, ஏதாவது ஒன்று சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை மேக்கப் பண்ணிடுவாங்க. அதான் ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் படைத்தவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவர். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இதில் முக்கியமாக ஆண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா ஜாலியாக சினிமாவுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், பீச்சுக்கு போகணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். எப்போவுமே இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. யாராவது ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ஒரு தோளில் கை போட்டு பேசக்கூடிய திறன் படைத்தவர்கள். அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக தோளில் யார் மேலே கை போட முடியும்? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் தோள் போட முடியும், தோளில் கை போட முடியும். அந்த மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்திங்கன்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் நெகட்டிவே. சதா ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஜாலியாக இருந்துட்டு நிறைய நேரத்தில் நண்பர்களால் நம்பிக்கை துரோகம் பெற்றவர்கள், நம்பிக்கை துரோகம் அடைந்தவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க. இது பார்த்திங்கன்னா அந்த நம்பிக்கை துரோகம்ன்றது அவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா யாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ஏமாற்றுவாங்களா? கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வரும். அதான் பெரிய பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நம்பி ரொம்ப பழகக்கூடியவங்ககிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. கடைசியில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க இவங்களுடைய நெகட்டிவ்ஸ்லாம் எடுத்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லிடுவாங்க. அப்போ எப்படி இருக்கும் கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கடைசியில் பெரிய லெவலில் மனசு கஷ்டப்பட்டு நான் உன்னை நம்பினேன், கடைசியில் நீ முதுகில் குத்திட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவங்க அழகாக உள்ளே வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, இதுதானே ப்ராப்ளம், இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இதை மாற்றிக்கங்க, இதை இங்கே பண்ணால் நல்லது, இதை இப்படி பண்ணால் நல்லதுன்னு ரொம்ப அழகாக அவங்க அந்த மத்தியஸ்தம் செய்யக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க. முதல்ல வந்து என்ன சொன்னோம்னா புத்திசாலி அறிவாளின்னு சொன்னோம். அந்த புத்திசாலித்தனம் அறிவாளித்தனம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு டாப் மோஸ்ட் ஒர்க்கு அப்படி கொடுத்தாலும் அதை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். ரொம்ப சின்ன ஒர்க் ஒன்றுமே இல்லை இதை செய்யுங்கனாலும் ரொம்ப ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணி செய்வாங்க. அந்த என்ஜாய் பண்ணி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த புதன்கிழமை பிறந்தவங்க ரொம்ப யங்காக இருப்பாங்க. ஏன்னா டென்ஷன் இல்லாத வாழ்க்கை இருக்கும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். லைஃப் வந்து ஜாலியாக அப்படியே ஒரு என்ஜாய்மெண்ட்டோட போகக்கூடிய ஒரு நிலை தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்குது. நிறைய ஆண்களும் பெண்களும் இந்த புதன்கிழமையில் பிறந்தாங்கன்னா காதலிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. எப்போ இவங்களுக்கு காதல் வருதோ அப்போ தான் இவங்களுக்கு பிரச்சனைகளும் பின்னாடி திறந்துக்கிட்டே வரும். அந்த காதல் பண்ணக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, காதலிக்கும் போது நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. ஆனால் அது கல்யாணமாக மாறும்போது பார்த்திங்கன்னா ஒரு கணவர் ஒரு மனைவியை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தணும், மனைவி கணவரை எப்படி நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தணுன்ற எண்ணங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைய புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். வரக்கூடிய கணவர் ஒரு காதல் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க, அவர் கணவரானவுடனே அவர் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்கணும். அது வரைக்கும் ஜாலியாக ஊரெல்லாம் ஜாலியாக சுற்றிருப்பாங்க, அப்போல்லாம் தெரியாது சம்பாதிக்கணும்னு. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஏன் சம்பாதிக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நீ அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லி இப்போ திடீர்னு கேட்குறிய, இல்லை அப்போல்லாம் தேவையில்லை இப்போ தேவை இருக்கே அப்படின்ட்டு ஒரு சண்டை பிரச்சனைகள் வரும். அதே ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா மனைவி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை முறை மாறிடும். அந்த வாழ்க்கை முறை மாறும்போது என்ன பண்ணாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க விட்டு கொடுத்து போக முடியாது. காலையில் அவங்க 8 மணிக்கு போனால் போய் தானே ஆகணும். இவர் என்ன சொல்லுவார், இல்லை நீ ஆஃபீஸில் சொல்லு 9 மணிக்கு தான் வர முடியும்னு சொல்லு. 9 மணிக்கு சொன்னால் வேலைக்கு போயிடும். ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க ஆண்கள். அதனால் என்ன ஆகுனா சில பிரச்சனைகள் வரும். இது மாதிரி பல விதமான அந்த கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஊருக்கு 1000 உபதேசம் பண்ணுவாங்க, ஊருக்கு 1000 மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் மத்தியஸ்தம் பண்ண முடியாத தவிக்கக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களாக இருக்காங்க. ஏன்னா இவங்க சொல்கிற ஒவ்வொரு பிளானும் பெரிய சக்ஸஸை கொடுத்துரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இவங்க அவங்களுக்காக பிளான் போட்டாங்க அப்படின்னா அதில் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் எப்போவுமே வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு. நான் மற்றவங்களுக்குலாம் சொல்கிறேன், மற்றவங்களுக்காக ஒர்க் பண்ணுறேன், அது சூப்பராக இருக்குது. ஆனால் என் வாழ்க்கையில் அதை செய்யும் பொழுது என்னால் அதை பெரிய அளவில் சாதிக்க முடியல, ஏமாற்றத்தை மட்டும் அடைகிறேன். நீ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக எடுத்தீங்க அப்படின்னா புதன்கிழமையில் பிறந்தவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்க 4 பேருக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க, நீ இந்த ஷேரை வாங்க, இந்த ஸ்கிரிப்டை வாங்கணும், ப்ராஃபிட் வரும். ஆனால் அதே இவங்க வாங்கினாங்கன்னா அன்றைக்கி லாஸ் வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இது மாதிரி வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயத்துலையும் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு தூணாக இருந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில் அது பெரிய லெவலில் அடைய முடியாத ஒரு சூழ்நிலை படைத்தவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தவங்க. இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து கமிஷன் சம்பந்தமான வியாபாரம், கன்சல்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் நிறைய பேர் மீடியேஷன் ஒர்க்கு, லயசன் ஒர்க்கு, அதேமாதிரி ஒரு பிஆர்ஓவாக வேலை செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த புதன்கிழமையில் பிறந்தாங்க. இந்த விஷயங்கள் இவங்க செஞ்சாங்க அப்படின்னா லைஃப்பில் பெரிய லெவலில் பொருளீட்டக்கூடியவர்களாகவும் இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். நம்ம சொன்னது பொதுவான பிறந்த நாட்களுக்கான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDF கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு பெயர் வைத்து கொடுப்பது எப்படி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே மாதிரி பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புன்னு சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.